ஆண் குழந்தைகளுக்கான தூய தமிழ் பெயர்கள் சிலவற்றை இங்கு பார்க்கலாம். புவினன் உலகை வழி நடத்துபவன். நகுன் புன்னகை என்று பொருள். அவிரன் பேரொளியானவன். ஆரோன் வீரம் மிக்கவன். கயலன் கடல் அரசன் என்று பொருள். மிகன் பெருமை மிக்கவன். ஒளிவியன் பேரொளியும் பேராற்றலும் உடையவன். கவிசீரன் திறமை வாய்ந்தவன். நவிலோன் பேச்சாற்றல் உடையவன். யாழ்வன் இசைக்கருவியான யாழை மீட்டுவதில் சிறந்தவன். மிளிரன் அழகாய் ஒளிர்பவன். ஆலிவன் கடல் பரப்பை ஆட்சி செய்பவன். அகில் அனைத்தையும் ஆள்பவன், முழுமையானவன். கயிலன் இயற்கையின் தலைவன். கவின் அழகு என்று பொருள் மற்றும் விநாயகரின் பெயர். செழியன் வெற்றி மற்றும் செழிப்பை குறிக்கும் அழகான பெயர். நிவன் உயர்வானவன் என்ற பொருள். நிகரன் ஒளிமயமானவன், இணையானவன் என பொருள். நவிரன் சிறந்தவன். நளின் தாமரை. மகிழன் மகிழம்பூ போன்ற தன்மையானவன் மற்றும் மகிழ்ச்சிக்குரியவன். முகில் மேகத்தை போன்றவன். அகலியன் பெருமை உடையவன். அகன்மியன் பெருமை மற்றும் அகத்துக்குள் உறைந்திருக்கும் இறைவன் என்று பொருள். அயிலிகன் வேல் என்று பொருள். அராதன் நிலம். ஆர்த்தன் நிறைவானவன். ஆரிகன் தோற்றத்தால் போற்றப்படுபவன். ஈகன் கொடை வழங்குவதில் மிகச் சிறந்தவன். அனன் சிறந்தவன். கணிகன் அறிவு மிக்கவன். கணிதன் எல்லாவற்றிலும் சிறந்து விளங்கும் அறிஞன். கலாந்தன் கலையில் வல்லவன். கலிந்தன் வலிமையானவன். கார்மன் மேகம் போன்றவன். அதிருகன் அச்சம் இல்லா வீரன். சென்மியன் மலை போன்ற உறுதி உடையவன். திராதன் திராந்தல் திராயிகன் கடல் போன்ற உள்ளம் உடையவன். தீமன் நெருப்பு போன்றவன். துகிலியன் துகிலிகன் என்ற பெயருக்கு ஆடை என்ற பொருள். துமியன் தூறல். துருமன் சிவப்பு. நலந்தன் நலமன் நலிகன் என்ற பெயருக்கு செழிப்பு மிக்கவன் என்ற பொருள். நனிகன் நனிதன் நனிந்தன் மிகுதியானவன். நனியான் சமீபத்தில் இருப்பவன். துகிலன் பாற்கடலில் பள்ளி கொண்டவன். நேகன் அழகானவன். பைந்தன் பசுமை உடையவன். மராதன் மான் போன்றவன்.